அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம கிரகஸ்த தர்மம் பேரானந்தத்தை தருவது எப்படி அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதோட தொடர்ச்சி நேற்று நம்ம பார்த்தோம், இன்றைக்கி அதோட தொடர்ச்சியை பார்ப்போம். இரவு நேரத்தில் வந்து கண்ணு வந்து வேலை செய்ய மாட்டேங்குது, காது வந்து கேட்க மாட்டேங்குது. இது கண்ணில் பார்க்கலினாலும் காதில் கேட்கலினாலும் நமக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வத்தன்மை தான் அந்த விஷயங்களெல்லாம் வெளியில் வந்து செஞ்சிட்ருக்குது. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு உள்ளுக்குள்ளார தான் வந்து கடவுள் இருக்கிறாரு, கடவுளுங்கிற ஒரு தன்மை வந்து வெளியில் கிடையாது அப்படிங்கிறத சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி காதல் கொள்ளும் போதும், ஒரு ஆண் ஒரு பெண்ணை காதல் கொள்ளும் போதும் அவங்க உடைகளுக்கும் அவங்களோட பொருளாதாரத்துக்கும் மதிப்பு தராமல் உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த தன்மைக்கு, அந்த இறைத்தன்மைக்கு வந்து நம்ம காதல் மதிப்பு கொடுத்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து காதல் செய்யணும். அவங்க வந்து கடவுளை வந்து அப்போ தான் அடைய முடியும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வத்தன்மையை பார்க்கணும். ஒரு பெண் ஒரு ஆணை பார்க்கும்போதும் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வத்தன்மையை பார்க்குறதா சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். அப்புறம் ஒரு குதிரையை வச்சு ஒரு உதாரணம் சொல்கிறாரு. ஒரு குதிரை வந்து ஒரு மனிதன் ரட்சிக்கிறதுக்கு ஒரு உதவி கேட்டு போகுது. அதாவது ஒரு காட்டில் வந்து ஒரு மனிதனும் ஒரு குதிரையும் இருந்துட்டு இருக்கிறாங்க அம்மா. அப்போது அந்த குதிரை வந்து அந்த இருக்கிற புள்ளிமான்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து தாக்கிடுதாமா. குதிரைக்கு முதுகு ஃபுல்லாக ரத்தம், கஷ்டப்பட்டு இருக்குதாமா. அப்போ குதிரை வந்து நினைக்குதாமா, இந்த மானை வந்து எப்படியாவது நம்ம போய் பழி வாங்கணும், இதை விடக்கூடாது அப்படின்னு நினைக்குதாமா. அப்போ குதிரை கொஞ்சம் தூரம் போகையில் ஒரு மனுஷன் வந்து அந்த பக்கம் வர்றானாமா. அப்போ அந்த மனுஷங்கிட்ட அந்த குதிரை போய் உதவி கேட்குதாமா, ஐயா இந்த மாதிரி என்னைய வந்து அவங்க வந்து தாக்கிட்டாங்க, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி மனுஷங்கிட்ட போய் அந்த குதிரை உதவி கேட்குதாமா. உடனே அந்த குதிரை, நான் கண்டிப்பாக உனக்கு உதவி செய்கிறேன், ஆனால் என்னைய தூக்கிட்டு போய் நீ அவங்க இடத்துல கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறானாமா. சரிங்க ஐயா கண்டிப்பாக சேர்த்துறேன்னு சொல்லிட்டு இந்த குதிரையை அந்த முதுகுல ஏறி உட்காந்துட்டு வில்லு அம்பு இதெல்லாம் எடுத்துட்டு அந்த மான்களை எடுத்துட்டு நோக்கி போகிறானாமா. மான்கள் நோக்கி போனதுக்கப்புறம் அந்த புள்ளி மான்களை பார்த்துட்டு அந்த எதிர்த்தாப்புல வந்து அந்த வில் அந்த அம்புகள்லாம் எய்தி எய்தி விட்டுட்டு எல்லா மான்களையும் வந்து கொன்றானாமா. கொன்னதுக்கப்புறம் எல்லா மான்களும் செத்துருதாமா. இந்த குதிரைக்கு ஒரே பெருமகிழ்ச்சியாமா, நம்மளால வந்து நம்மளோட மான்கள் நம்மளை அடி நம்மளை வந்து கொன்ன மான்கள் எல்லாத்தையுமே வந்து நம்மளை விரு விரக்தியோடு இருந்த மான்கள் எல்லாத்தையுமே வந்து இவன் வந்து கொன்று இவன் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவான விஷயம் செய்கிறவன் தான், இவன் நம்ம நண்பன் தான் அப்படின்னு ஐயா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாமா. ஏய் நீ எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் செய்யு, உன்னை உன்னை நான் கூப்பிட்டு வரையில உன்னோட வண்டியெல்லாம் ஏறி வரையில நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன், முதுகில் ஏறி அவ்வளோ தூரம் வரையில, அதனால் என்னை மறுபடியும் வந்து நீ என் கூடவே இருந்துரு, நீ என் கூடவே இருந்துரு, எனக்கு இந்த பிரயாணம் பண்ணுறதுக்கு நீ உதவி செய்யு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதவியை வந்து அவர் வந்து கேட்குறாராமா. இந்த குதிரை மறுப்பு தெரிவிக்க முடியாதாமா. ஏன்னா இல்லைங்கய்யா, நான் இந்த காட்டில் இருக்கிற இல்லை, நீ கண்டிப்பாக என் கூட இருந்து தான் ஆடல, உன்னையும் நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாராமா நம்ம மனுஷன். இந்த குதிரை வந்து இந்த புள்ளிமானுக்கு பயந்துட்டு இந்த மனுஷன்ட்ட உதவி கேட்டு இந்த மனுஷனோட அடிமையாக வந்து இப்போ அது ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் வந்து சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறாரு, நம்மளும் ஒருத்தங்க வந்து உதவி கேட்டு நம்மளோட சுதந்திரங்கிறத நம்ம வந்து இழந்துடுறோம். நம்மளோட சுயத்தன்மையை வந்து நம்ம இழந்தங்காட்டிக்கு தான் வந்து நம்ம ஒவ்வொருத்தங்களையும் பார்த்து பிரமிச்சு நம்ம வந்து இருந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம சுயத்தன்மைங்கிற அந்த ஆத்மத்தன்மையை வந்து நம்ம வந்து இழந்துடுறதா சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றாரு. இது திருமணம் ஆனதுக்கப்புறம் நிறைய நிகழ்றதா சாமி நம்ம குறிப்பிடுறாரு. கணவனும் மனைவியும் சேர்ந்துருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வந்து கணவன் வந்து மனைவியை வந்து அடிமையாகணும்னு நினைக்கிறா, மனைவி வந்து கணவனை வந்து அடிமையாக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து அந்த ஈகோவில் வந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து அடிமையாக்கி அந்த உள்ளுக்குள்ள சுயத்தன்மையாக்கிற ஆத்மாவை வந்து மறந்துடுறாங்க. அதனாலதான் வந்து திருமண வாழ்க்கைங்கிறது கசந்துருது. எப்படி வந்து குதிரையை வந்து மனிதன் அடிமையாக்கணும்னு நினைச்சானோ அதே அதே மாதிரி இந்த மனிதன் வந்து கடைசியில வந்து திருமண பந்தத்துல வந்து அடிமையாகி அவனோட வாழ்க்கையை அவன் வாழாம சுய ஆத்மாவை பார்க்காம அந்த மனைவிக்காக வாழ்ந்து கடைசியில வந்து தன்னோட ஜீவனை அறியாம அவன் வந்து செத்து போயிடுறாங்க. இதை சாமி சிவானந்த பரமஹம்சர் கூட அற்புதமா சொல்லியிருப்பாரு. அவனும் தன்னைத்தான் பார்க்கும்போது மற்றொன்றை பார்ப்பதில்லை, மற்றொன்றை பார்க்கும்போது தன்னைத்தான் பார்ப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அவன் அவன் ஜீவனை பார்க்காம வெளியில போய் வந்து அதோகதியா செத்து போறதுக்கு தான் தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ராமதீர்த்த பரமஹம்சர் இந்த கிரகஸ்த தர்மங்கிற தலைப்புல வர விஷயத்த சொல்றார். இதோட தொடர் தொடர்ச்சியை நம்ம வந்து நாளைக்கு பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. கேட்ட அனைவருக்கும் நன்றி.